Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் நடிகை குஷ்பு அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பற்றி வந்து சூப்பராக பேசியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நடிகை நயன்தாரா என்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேணாம் அப்படின்னு நயன்தாரா வந்து சொல்லியிருக்காங்களாம். நயன்தாரான்னு கூப்பிட்டா போதும்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இது பற்றி தான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஹாட் டாப்பிக்காக பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நடிகை குஷ்பு கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. தனக்கு பட்டமே வேண்டாம்னு சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, பட்டம் வச்சு கூப்பிட்றதெல்லாம் இப்போ சமீப காலமாக தான் நடக்குது, எங்கள் காலத்துல எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் மட்டும் இல்லை, உலகத்திலேயே நீங்க எங்க போனாலும் சூப்பர் ஸ்டார் சொன்னா அது ரஜினி சார்னு அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒருத்தருக்கு மட்டும் தான் அந்த பட்டம் சூட் ஆகும்.
மேலும் சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி சார் மட்டுமே. அந்த பட்டம் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்திற்கே சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி சார் மட்டும்தான் குறிக்குது. நடிகை நயன்தாரா வந்து நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. நடிகை குஷ்பு வந்து இதற்கு வந்து குஷ்பு வந்து சூப்பராக பதிலடி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து நயன்தாராவை வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு யாருமே சொல்லலையே, யார் சொன்னா லேடி சூப்பர் ஸ்டார்னு? சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி சார் மட்டுமே. லேடி சூப்பர் ஸ்டாரு, அந்த சூப்பர் ஸ்டார், இந்த சூப்பர் ஸ்டார்ல எதுவுமே கிடையாது. சின்ன சூப்பர் ஸ்டாரு, பெரிய சூப்பர் ஸ்டார்னு எதுக்கு இந்த விளம்பரம்? இந்த நயன்தாராவுக்கு இந்த தேவையில்லாத விளம்பரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மகிழ்ச்சி.